அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் ஆவணி இருபத்தி நான்காம் நாள். இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் புகழ், குறள் இருநூற்றி முப்பத்தி இரண்டு. உரைப்பவர் உரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். தெளிவுரை: புகழ்ந்து சொல்பவர் சொல்பவை அனைத்தும் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுபவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழிலிடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்திலும் சமூகத்திலும் மதிப்பு உயரும். கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். இன்று பேச்சு சாதுரியம் பெருகும். ஆனாலும் சிறு சிறு அவமானங்கள் தோன்ற வாய்ப்பு உண்டு. வியாபார தொடர்புகள் கிடைக்கும். பிறரால் செய்ய முடியாத வேலையை கூட செய்து முடிக்க வாய்ப்புகளை சிலர் ஏற்படுத்தி கொள்வீர்கள். இன்று சந்திரா, உமா, பேகம், இந்து, சுதா, பாரதி, சசி, காயத்ரி, அக்ஷயா, ஷாம், நந்தினி, கௌரி, சிந்து, லாவண்யா, அகிலா, பவித்ரா, ராமன், ரித்திக் போன்ற பெயருடையவர்கள் சதா மனக்குழப்பம், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமை, புலம்பலான வாழ்க்கை, வெளிநாடு செல்லும் சிந்தனை மற்றும் நீரிழிவு, வயிறு சம்பந்தப்பட்ட நோய், சுவாசம், சளி, கண் பிரச்சனை போன்ற உபாதைகளிலும் அவதிப்பட வாய்ப்பு உண்டு. இன்று திருமண வாய்ப்பு ஏற்படும். வெகு நாட்களாக திருமணமாகாத ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் முடிவாகி முகூர்த்த தேதி குறிப்பார்கள். என்று குடும்பத்தில் பேசப்படும் திருமண பேச்சுவார்த்தையில் வரன் தெற்கு திசையில் இருந்து வருவார்கள். வரப்போகும் மனைவி கூட இளமையாகவும் அழகு பொருந்திய நபராகவும் சுருட்டையான கேசமுடையவராகவும் இருப்பார். நிறைய குடும்பங்களில் குழந்தைகளின் படிப்பு, கல்யாணம், குழந்தை பிறப்பு போன்ற நிகழ்ச்சி நடப்பதால் சந்தோஷமும், வயதானவர்கள் தாத்தா பாட்டியாவதால் மகிழ்ச்சியும் அடைவார்கள். இருபத்தி ஏழு வயதிலிருந்து முப்பத்தி நான்கு வயது வரை இருக்கும் பலருக்கும் எவ்வளவு முன்னேற நினைத்தாலும் முடிவதில்லை. சான்போனால் முளம் சறுக்குவது போலதான் இருக்கிறது. இப்படியாக நடக்கின்ற பிரச்சனையை பார்க்கும் பொழுது யாரோ மருந்து மாயம் வைத்து விட்டதாக உணர்வு கூட ஏற்படும். இன்று தொழில் செய்து கொண்டு வரும் ஐம்பத்தி ஏழு வயதை நெருங்கும் நீங்கள் ஏற்கனவே ஆளுமை திறமையுடன் இருக்கும் உங்கள் மகள் அல்லது மகனுக்கு தொழில் நிர்வாகத்தை ஒப்படைக்க மென்மேலும் வளர்ச்சி பெறும். சிலர் இன்று என்ஜினியரிங், மருத்துவம், கெமிக்கல் போன்ற படிப்புகளை தேர்ந்தெடுத்து சேருவீர்கள். அந்த கல்லூரிகளின் அருகில் அரசு அலுவலகம் இருக்க வாய்ப்பு உண்டு. பணத்தின் மீது இன்று ஆசை அதிகமாகும். காதல் எண்ணமும் அதிகம்தான் என்று. உடல் நலத்தை பொறுத்தவரையில் காயங்கள், வீக்கங்கள், சிகிச்சைகள் ஏற்படுதல், அதற்காக சிகிச்சைகள் நடக்கும் வாய்ப்பு உண்டு.
இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். இன்று வெட்டுக்காயங்கள், கட்டிகள், கொப்புளங்கள், அறுவை சிகிச்சை, சிராய்ப்பு, பல் நோய்கள், செப்டிக், இரத்த அழுத்தம், இரத்த சோகை, சிறுநீரகங்கள் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. மது போதையிலும் பெண்களின் தொடர்பாலும் உடல்நலம் கெட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுவார்கள். தகுந்த மருத்துவம் கூட கிடைக்கும் காலம் இது. இன்று பாலமுருகன், வெங்கட், பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல், ஜெயபால், கதிரேசன், ஜெகதீஷ், குமரேஷ், இந்திரஜித், இசபெல்லா, பெல்ரிங்ஸ், அபி, வாசுகி, மாலினி, சசிகலா பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோவைக்காய், வாழைக்காய், மரவள்ளி கிழங்கு, முருங்கை, நெல்லிக்காய், ஊறுகாய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, ஆரஞ்சு, பிங்க் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.